உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் எங்கள் எல்லோரின் மீதிலும் உண்டாவதாக. எனது மதிப்புக்குரிய ஆசிரியர் உஸ்தாத் MAM Mansoor அவர்கள் எழுதிய இஸ்லாமிய ஷரியா யதார்த்தமும் பிரயோகமும் என்ற இந்த நூலுக்கு ஆய்வுரை நிகழ்த்த கிடைத்தமை ஒரு பெரிய பேராக நான் கருதுகிறேன். இந்நூல் எழுதப்படுவதற்கான பின்னணியை உஸ்தாத் மன்சூர் அவர்கள் இந்த நூலுடைய முன்னுரையிலே ஒரு இன்று 2-3 வரிகளிலேயே சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். மிகவும் பிழையாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ள இஸ்லாமிய பிரயோகங்களில் ஷரியாவும் ஒன்றாகும். ஷரியாவின் உள்ளார்ந்த தத்துவ கோட்பாடானது மிகவும் மேலோட்டமான புரிதலுடன் வெறுமனே குற்றவியல் சட்டத்துடன் மட்டும் தொடர்புடைய ஒன்றாக குறுக்கப்பட்டு நோக்கப்படுகிறது என்றது அவருடைய வார்த்தைகளில் எழுதப்பட்டிருக்கின்ற விடயம். இஸ்லாமிய ஷரியா பற்றிய பார்வை மிகவும் சிறிய அளவில், குறுகிய அளவில் இருக்கிறது என்ற கருத்தை அவர்கள் சொல்லிவிட்டு, ஷரியா நடைமுறையில் கொண்டு வரப்படுவதற்கு இஸ்லாமிய ஆட்சி அவசியமானது என்ற ஒரு கருத்து நிலை மிக பரவலாக உள்ளது. முஸ்லிம்கள் சிறுபான்மையாக வாழும் இலங்கை போன்ற நாடுகளில் இஸ்லாமிய ஷரியா என்ற பிரயோகத்தின் மீதான ஒவ்வாமை உணர்வுக்கும் அச்சத்துடன் கூடிய சந்தேக உணர்வுக்கும் முஸ்லிம் சமூகம் மீதான அச்சத்துடன் கூடிய உணர்வுக்கும் அடித்தளமாக அமைவது மேற்கூறப்பட்ட கருத்து நிலையே ஆகும். முஸ்லிம் சமூகத்துக்கு மட்டுமல்ல, முஸ்லிம் சமூகத்துக்கு வெளியேயும் இஸ்லாம் சார்ந்த சில சொற்பிரயோகங்களை பேசுவது, முன்வைப்பது, கதைப்பது என்பது பயத்துக்குரியதாக, அச்சம் தரக்கூடியதாக, அதை பேசுவது ஒரு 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 வகையான கலவரத்தை ஏற்படுத்தக்கூடியதாக பார்க்கப்படும். அப்படி நிறைய சொற்கள் இருக்கிறது. அதிலே மிக முக்கியமாக ஷரியா என்று சொல். இப்போது நாங்கள் வெளிப்படையாக இந்த சொல்லை பேசுகிறோம். 2-3 வருடங்களுக்கு முன்பு, 4-5 வருடங்களுக்கு முன்பு இந்த சொல்லை நாங்கள் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் உரையாடுவதற்கும் தயங்குகின்ற ஒரு சொல்லாக இருந்தது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நிலை உருவாகுவதற்கு முஸ்லிம்களின் சமய நிறுவனங்கள் பிற சமயத்தவர்களுக்கு நுழையக்கூடாத இடங்களாக மாற்றப்பட்டிருந்தமையும், சில மதகுருமார்களின் பிழையான வியாக்கியானங்களும் அவை எல்லாவற்றுக்கும் தூபமிட்டது போல ஏப்ரல் 21 தாக்குதலும் அது முஸ்லிம்கள் மீது திட்டமிட்டு சாட்டப்பட்டதும் காரணங்களாக இருந்தது. இது பற்றி நான் நினைக்கிறேன் பெருசாக வழங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. உலகில் பரவலாக காணப்படும் இஸ்லாமோபோபியாவின் விளைவுகளில் ஒன்று இஸ்லாம் சரியான வடிவில் மக்களுக்கு போய் சேருவதை தடுத்தலாம். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற ஒரு கருத்து நிலை, இஸ்லாமோபோபியா, இஸ்லாம் பற்றிய ஒரு அச்ச நிலை, இஸ்லாத்தை பார்த்து பயப்படுகிற ஒரு நிலை. ஷரியா என்றால் அது ஆட்சி ஒன்றை உருவாக்கும், குறிப்பாக குற்றவியல் சட்டங்களை நடைமுறைப்படுத்தும். இந்த மாதிரியான ஒரு பய உணர்வை கொடுத்து Islam Muslim சமூகத்துக்கும் முஸ்லிம் அல்லாத சமூகத்துக்கும் சரியாக போய் சேர்ந்துவிடக்கூடாது என்பதில் பலர் கரிசனை காட்டுகிறார். இன்று வெஸ்டர்ன் மீடியா அல்லது வெஸ்டர்ன் அறிஞர்கள் இதிலே மிக கவனமாக ஈடுபடுவதை நாங்கள் பார்க்கிறோம். அது முஸ்லிம்களாலும் இந்த இஸ்லாமோபோபியாவுக்குரிய காரணங்கள் அல்லது அதற்கான சூழமைவு முஸ்லிம்களாலும் தாம் அறியாமல் செயற்படுத்தப்படலாம். ஏனெனில் பொதுவாக ஒரு சமயம் பற்றிய மனப்பாங்கை ஏற்படுத்துவதில் அந்த சமயத்தை பின்பற்றுபவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுவார். முஸ்லிம்கள் இஸ்லாத்தை சரியாக பிரதிநிதித்துவப்படுத்தாவிட்டால் இஸ்லாம் பிழையாக புரிந்து கொள்ளப்படும். இஸ்லாம் சில போது குற்றவாளி கூண்டில் நிறுத்தி விசாரணை உட்படுத்தப்படும். எனவே அப்படி ஒரு நிலைமை உருவாகும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு தெரியாமலேயே இஸ்லாத்தை பிழையாக கொண்டு போகின்ற வேலையை சில போது முஸ்லிம் சமூகமே செய்கின்ற ஒரு நிலை உருவாகும்.